அன்பு மிகுந்த செந்தமிழ் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் நம்ம என்ன பார்க்கலான்னா, பனிக்கால அழகு குறிப்புகள். இப்போ மார்கழி மாதம் பனிக்காலம். இந்த நேரத்தில் நம்ம ஸ்கின், கை கால் எல்லாமே கொஞ்சம் வறட்சியாகவும் வெடிப்போடையும் காணப்படும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு சில குறிப்புகளை பார்க்கலாம். பனிக்காலத்தில் நம்ம சோப்பு உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன்னா சோப்பு வறட்சி தன்மையை அதிகப்படுத்திடும். அதனால் சோப்புக்கு பதிலாக ஏதாவது ஹெர்பல் பவுடர் யூஸ் பண்ணலாம். வீட்டில் செஞ்சதாக இருந்தாலும் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சிம்பிளாக இதை என்ன பண்ணலான்னா, கடலை மாவையும் பாசிப்பருப்பு மாவு ரெண்டையும் சம அளவு கலந்துக்கிட்டு அதையே உபயோகப்படுத்தலாம். முடிஞ்சல முடிஞ்சதுன்னா ஆரஞ்சு பழத்தோலை காய வச்சு பொடி பண்ணி அதை கடலை மாவு பாசிப்பருப்பு மாவோடு கலந்து குளிக்கிறதுக்கு முன்னே நம்ம அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஃபேஸு கை கால்லாம் அப்ளை பண்ணிக்கிட்டு குளிக்கலாம். ஆலிவ் எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி நம்ம உடம்பு, தலையோட ஸ்கால்ப் பகுதி, கை கால் இதெல்லாம் வந்துட்டு தேய்ச்சி விட்டு சிறிது நேரம் கழித்து குளி குளிக்கலாம். சோப்பு உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சோம்னா கிளிசரின் சோப்பை உபயோகப்படுத்தலாம். அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபேஸ்க்கு, கை காலுக்கு அப்ளை பண்ணாமல் நம்ம மய கை இடுக்கு, கால் இடுக்கு இந்த மாதிரி பகுதியில் மட்டும் தேவைப்பட்டால் சோப்பு உபயோகப்படுத்திக்கலாம். வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பன்னீர், கிளிசரின் இது ரெண்டையும் கலந்து நம்ம தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னே நம்ம கால் பாத பகுதிகளிலையும் அந்த மேல் பாதம், தோல் பகுதியில், கை விரல்கள்லையும் நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விட்டு தூங்கலாம். நகங்களில் நம்ம வந்து கால் நகம், கை நகம் இதெல்லாம் வந்துட்டு மருதாணி வைக்கிறது நல்லது. நைட்டில் தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த வெடிப்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெயோ வெண்ணெயோ இல்லை பால் ஆடையோ ஏதாவது ஒன்று நல்லா அப்ளை பண்ணி நம்ம அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு படுக்கலாம். அதுபோல் காலில் வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்காக கால் பா பாதத்தில் அந்த வெடிப்பெல்லாம் வர இடத்துல தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் மஞ்சள் கலந்து கூட அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி அழகு குறிப்புகளை ஃபாலோ பண்ணி இந்த பனிக்காலத்தில் நம்ம வறட்சி தன்மையை போக்கி பயன்பெறலாம். நன்றி.
அன்பு நேயர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் செந்தமிழ் டூ பாயிண்ட் ஜீரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவானாலும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.